தமிழ்ல இலக்கண பகுதியில் இருக்கிற எதுகை தொடை, மோனை தொடை, இயைபு தொடை பற்றி பார்க்கலாம். மோனை மோனை அப்படின்னா சொல்லின் முதல் எழுத்து ஒன்றி வர்றது தான் மோனைன்னு சொல்லுவாங்க. அதுவே எதுகை அப்படின்னா சொல்லோடைய இரண்டாவது எழுத்து ஒன்றி வர்றது தான் எதுகை. மோனையில எட்டு வகை இருக்கு. அதே மாதிரி எதுகையிலயும் எட்டு வகையில இருக்கு. அதே மாதிரி இயைபுலையும் எட்டு வகை இருக்கு. வகையில அடி சீர்னு ரெண்டா பிரிக்கிறான். அடின்றது ஒரு வகை, சீர்ல மட்டும் ஏழு வகை இருக்கு. மோனையிலயும் அப்படிதான், எதுகையிலயும் அப்படிதான், இயைபுலையும் அப்படிதான். மோனை இது பார்க்கலாம். மோனை இது இணை மோனை, பொழிப்பு மோனை, ஒருவு மோனை, கூழை மோனை, மேற்கதுவாய் மோனை, கீழ்க்கதுவாய் மோனை, முற்று மோனை. அதுவே எதுகையா இருந்தா இணை எதுகை, பொழிப்பு எதுகை, ஒருவு எதுகை, கூழை எதுகை, மேற்கதுவாய் எதுகை, கீழ்க்கதுவாய் எதுகை, முற்று எதுகை அப்படின்னு வரும். இயைபுக்கும் இதே மாதிரிதான் வரும். இதுக்கு ஷார்ட்கட் பார்க்கலாமா? இந்த பொண்ணு ஒரு கூடைய வச்சுக்கிட்டு மேலையும் கீழையும் முழிக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த பொண்ணு ஈன்றது இணை மோனை, போ பொழிப்பு மோனை, ஓ ஒருவு மோனை, கூ கூழை மோனை. மேலையும் மேன்றது மேற்கதுவாய், கீழையும் கீன்றது கீழ்க்கதுவாய், முழிக்குது மூன்றது முற்று மோனை. இணை மோனைன்றப்ப ஒரே அடியில இருக்கிற சீர் வச்சுதான் வரணும். ஒரே அடியில ரெண்டு சீர் அடுத்தடுத்து ஒன்னு ரெண்டுன்றது தான் இணை மோனை. ஒன்னு மூணுன்னு வந்தா பொழிப்பு மோனை. இப்ப எக்ஸாம்பிளுக்கு இந்த இந்த லைன் பாருங்க. செல்வத்துள் செல்வம், செவிச்செல்வம், அச்செல்வம். இது வந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு இப்படிதான் பார்க்கணும். சரியா? இதுல இப்ப ஒன்னு ரெண்டு சேர்ந்து வருது அப்படின்னா இதுவும் இணை மோனை தான், மோனை தான். ஏன்னா இதுல ஃபர்ஸ்ட் ரெண்டு செல்வம் கரெக்டா தான் இருக்கு. இதுவும் இணை மோனை தான். அடுத்து பொழிப்பு மோனைன்ற போது ஒன்னு மூணுக்கும் ஒன்னா இருக்கணும். சே சே இது பொழிப்பு மோனையிலே வரும். ஒரு மோனைன்றது ஒண்ணுக்கும் நாலுக்கும் ஒன்னா வரணும். அதே மாதிரி கூழை மோனை, கூழை மோனைனா ஒன்னு ரெண்டு மூணு ஒன்னா வரணும். முதல் எழுத்து ஒன்னா வரணும். மோனைனா முதல் எழுத்து ஒன்னா வரணும். எதுகைனா இரண்டாவது எழுத்து ஒன்னாவது வரணும். இயைபு அப்படின்னா கடைசியில இருக்க சொல்லோ அசையோ சீரோ ஒன்னா வரணும். ஆனா மோனைக்கும் எதுகைக்கும் ஒரே மாதிரி இருக்கும். இயைபுக்கு மட்டும் வித்தியாசம் வேறுபடும். மோனைக்கும் எதுக்கும் ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு இப்படி பண்ணணும். ஒரு ஒரு சீருக்கும் ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு இப்படி கவுண்ட் பண்ணணும். அதுவே இயைபா இருந்தா ஒன்னு ரெண்டு மூணு நாலு இப்படிதான் நம்ம வரிசைப்படுத்தி பார்க்கணும். இப்போ இணை மோனை ஒன்னு ரெண்டு அப்படின்றப்ப இணை இயைபுனா ஒன்னு ரெண்டுன்றது இது ரெண்டும் தான் பார்க்கணும் நம்ம. இது இணை இயைபுக்கு வரும். அது மாதிரி பொழிப்பு மோனைன்றது ஒன்னு மூணுனா இதுவும் இதுவும் சொல்லுவோம். அதுவே இயைபுனா ஒன்னு மூணுன்னு இப்படி வரும். புரியுதா? அதே மாதிரி ஒரு மோனைனா ஒன்று நான்கு, எதுகைக்கும் மோனைக்கும் ஒன் டூ த்ரீ ஃபோர் இப்படி வரணும். அதுவே இயைபுக்கு மட்டும் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு இப்படி வரும். இதே மாதிரி நிறைய இலக்கணம் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அம்மு T N P S C channel.